ஐபிஎல் முடிந்து இருபது ஓவர் உலகக்கோப்பை போட்டியே தொடங்க இருக்கும் நிலையில் இப்போதும் ஆர்சிபி ரசிகர்களின் செயல் முகம் சுளிக்க வைப்பதாக சோசியல் மீடியாக்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. என்ன நடந்தது பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Virat கோலிக்கும் அம்பதி ராயுடுவுக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பிரச்சனை சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியில் ராயுடுவை விராட் கோலி சேர்க்கவில்லை. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் ராயுடு அந்த விஷயத்தில் விராட் கோலி மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். சமயம் பார்த்து அவரை அட்டாக் செய்ய வேண்டும் என காத்திருந்த ராயுடுவுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஐபிஎல் தொடரில் பிளே ஆஃப் சுற்றுடன் வெளியேறியதும் அதனை அவர் நன்கு பயன்படுத்தி கொண்டார். ஆர்சிபி அணியில் பல நல்ல பிளேயர்கள் இருந்த போதும் அந்த அணி கோப்பையை வெல்லாததற்கு மிக முக்கிய காரணம் தனிப்பட்ட ஒருவரின் சாதனையை அந்த அணி கேப்டன்களும் அணி நிர்வாகமும் அங்கீகரித்ததால் தான் என அம்பதி ராயுடு விராட் கோலியை மறைமுகமாக சாடினார். மேலும் இந்த ஆண்டு விராட் கோலி ஆரஞ்சு தொப்பியை வென்றதால் மட்டும் என்ன பயன்? அவர் விளையாடும் அணி பதினேழு ஆண்டுகளாக ஐபிஎல் தொடரில் சாம்பியன் பட்டத்தை வெல்லவில்லை என தெரிவித்தார். இந்த அணுகுமுறையை ஆர்சிபி அணி மாற்றினால் மட்டுமே அந்த அணி கோப்பை வெல்லும் என்று அம்பதி ராயுடு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அம்பதி ராயுடுவின் நண்பர் ஒருவர் இது குறித்து எக்ஸ் பக்கத்தில் எழுதியிருக்கும் பதிவில், நான் சொல்வது மிகவும் சீரியஸான விஷயம். இதனை அம்பதி ராயுடுவின் மனைவியே என்னிடம் நேரடியாக கூறினார். சோசியல் மீடியாக்களில் கொலை மிரட்டல், பாலியல் தொந்தரவு குறித்த எச்சரிக்கைகள் அதிகம் வருவதாக அவர் அச்சத்துடன் தெரிவித்துள்ளார். ராயுடுவின் மூத்த மகளுக்கு நான்கு வயதுதான் ஆகிறது. ஆனால் அந்த பச்சிளம் குழந்தைக்கெல்லாம் மிரட்டல் விடுப்பது என்ன மாதிரியான அணுகுமுறை என தெரியவில்லை. இது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். அவரின் இந்த பதிவு கிரிக்கெட் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் விராட் கோலி ஆடிய விதம் குறித்தும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி குறித்தும் தொடர்ச்சியாக அம்பதி ராயுடு விமர்சனம் வைத்துள்ளார். இதற்கு ஆர்சிபி ரசிகர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அம்பதி ராயுடுவுக்கும் அவரது மனைவிக்கும் ரசிகர்கள் கொலை மிரட்டல் மற்றும் பாலியல் தொந்தரவு கொடுப்போம் என மிரட்டியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிரிக்கெட் ரசிகர்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.